அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
என்ன மேடம் பண்றீங்க? மலையை ரசிச்சிட்டு இருக்கீங்க போலயே.
ஆமாங்க, இங்கேருந்து பார்க்க எவ்வளோ நல்லா இருக்குல்ல. அதான் சும்மா ஏதோ மலையை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதான் வந்து நின்றுட்டுருக்கேன்.
ரசிக்கிறதெல்லாம் தப்பு இல்ல, ஆனா இப்படி நின்னுட்டே ரசிக்கணும்னு என்ன இருக்கா என்ன? உட்காந்து கூட ரசிக்கலாம்.
ஆமாம்ல.
சரி சரி, நீ ஆமா போட்டதெல்லாம் போதும், வந்து உட்காரு வா.
சரிங்க. இப்போதாங்க எனக்கு ஒன்று புரியுது.
என்ன செல்லம்?
நான் என்ன தெரியுமா நினச்சேன், பாவம் நம்ம ரொம்ப நேரம் நிற்கிறோங்கிறனால தான் நம்ம வீட்டுக்காரர் நம்மளை உட்கார சொல்லி இவ்வளோ அக்கறையாக சொல்கிறாருன்னு பார்த்தேன். பார்த்தா இப்போ தான் தெரியுது சாரோட ஐடியா என்னென்னு.
ஏய் என்னடி, அங்க உட்காந்தா என்ன இங்க உட்காந்தா என்ன, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சும்மா உட்காந்து பேசிட்டு தானே இருக்கோம், அப்புறம் என்ன?
சரிதான்.
அப்புறம் என் பொண்ணுக்கு சாப்பாடுலாம் கொடுத்தாச்சா? என் பொண்ணு என்ன சொல்றா?
என்னது பொண்ணா?
ஆமாடி, பொண்ணு தானே.
அதெல்லாம் கிடையாது, எனக்கு பையன்தான் வேணும்னு நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் என்னென்ன பொண்ணுன்னு சொல்கிறீங்க? எனக்கு பையன்தான்.
நீ வேணா பாரு, உள்ள இருக்கிறது பொண்ணு தான். என் பொண்ணு அப்பா சொல்றதை தான் கேட்பா.
அதெல்லாம் கிடையாது, பையன்தான், அம்மா சொல்கிறது தான் கேட்பான். சந்தோஷ், எனக்கு உங்களை மாதிரியே ஒரு பையன் வேணுங்க.
அதுக்கு நெக்ஸ்ட் ட்ரை பண்ணிக்கலாம்டி செல்லம். ஆனா ஃபர்ஸ்ட் எனக்கு உன்ன மாதிரியே ஒரு குட்டி பிரியா தான் வேணும்.
சாருக்கு அந்த ஆசைலாம் இருக்கோ?
அடிப்பாவி, அப்புறம் உன்னோட நிறுத்தலாம் முடியாது, கண்டிப்பா இன்னொன்னு இருக்கும்.
நீ என் அருகில் வந்து நெளிய, நான் உன் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா? பூக்களுக்குள்ளே தேன் உள்ள வரையில் காதலர் வாழ்க.
சரி, இவ்வளோ ஆசையாக இருக்கீங்கல்ல, ஒரு வேளை ஃபஸ்ட்டு பையன் பிறந்துட்டா என்ன பண்ணுவீங்க?
அதுக்காக என்னடி செல்லம் பண்ண முடியும்? நெக்ஸ்ட் ட்ரை பண்ண வேண்டியதுதான்.
ஆனால் எல்லாரும் எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க தெரியுமா சந்தோஷ்? என்ன தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கங்க. எனக்கு டைமுக்கு என்ன வேணுமோ எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. உண்மையாகவே உங்கள் குடும்பம் கிடைக்க நான் கொடுத்து தான் வச்சிருக்கணும் போல். எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? இங்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேங்க.
அதுதான் எனக்கு வேணும். என் பிரியா குட்டி எங்க இருந்தாலும் ஹாப்பியா தானே இருக்கணும். அப்போ புருஷன் உன்னை நல்லா பாத்துக்கலாம், அப்படிதானே?
ரொம்ப தான். நீங்கள் இப்படிலாம் தாங்குவீங்க, இப்படிலாம் பார்த்துப்பீங்கன்னு தெரிஞ்சால் எத்தனை பிள்ளை வேணாலும் பெற்றுக்கலாம். நான் ரெடி தான்.
அப்போ நெக்ஸ்ட் ட்ரை பண்ணிடுவோம்.
ஸோ சும்மா இருங்க சந்தோஷ்.
சரி, டேப்லெட்லாம் போட்டியா?
போட்டேங்க. அதே மாதிரி இன்னைக்கு வாமிட் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருந்தது. நேற்றெல்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்ததுல்ல. இன்னைக்கு அக்கா என்னமோ செஞ்சு கொடுத்தாங்க. அது குடிச்சதுக்கப்புறம் எனக்கு வாமிட்டிங் நல்லாவே குறைஞ்சிருக்கு. இன்னைக்கு மட்டுமே மொத்தம் ஒரு 3 to 4 times மட்டும்தாங்க வாமிட் பண்ணேன். நல்லா இருக்குது இன்னைக்கு.
அவங்க எல்லாம் ஏதாச்சும் நாட்டு மருந்து மாதிரி ஏதாவது கொடுத்துருப்பாங்க பிரியா, அவங்களுக்கு தெரியும்ல. பெரியம்மா ஏதாவது சொல்லியிருப்பாங்க, அதை படி செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னைக்கு செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. காலையில் வயலில் சுற்றினது, அப்புறம் மத்தியானம் ஒரே டான்ஸ் அரங்கேற்றமே நடந்துச்சுல்ல நம்ம வீட்டில். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருந்துச்சுல்ல. நானும் இவ்வளோ நல்லா டான்ஸ் ஆடுவாங்கன்னு எனக்கு தெரியாதுங்க. இன்றைக்கி தான் எனக்கு தெரியும் தெரியுமா. இதுவரையும் அவங்க டான்ஸ் ஆடுவாங்கன்னு என்கிட்ட சொன்னதே கிடையாதுங்க.
<laughs> ஆமா பிரியா, எனக்கே இன்னைக்கு தான் தெரியும்.
என்னங்க சொல்கிறீங்க?
<laughs> ஆமா பிரியா, அவள் டான்ஸ் கற்றுக்கிட்டது யாருக்குமே தெரியாது. இப்போ கூட பாரு, வீட்டில் யாருக்குமே தெரியாது. இவ ஆடணுன்னு எல்லாம் ஷாக் தான் இருப்பாங்க. என்னன்னா அவள் சின்ன வயசுல கற்றுக்கிட்டா போல, அதுக்கப்புறம் அம்மா அப்பா இறந்ததுக்கப்புறம் இங்கே வந்துட்டாளா, அப்புறம் ஹாஸ்டலில் இருக்கப்போ ஏதோ கற்றுக்கிட்டா போல கிளாஸ்லாம் போயிட்டு. அர்ஜுன் கூட எனக்கு இப்போ தான் சொன்னான். அர்ஜுனுக்கு தெரியுமா, ஆனால் அவன் இதுவரையும் அவள் ஆடி பார்த்ததே கிடையாதாம்மா. இன்னைக்கு தான் அவனுமே பார்த்துருக்கான்.
ஏங்க இந்த விஷயத்த கூட வீட்டில் தெரியாமல் பண்ணியிருக்காங்க?
உனக்கே தெரியும்ல பிரியா, பெரியம்மாக்கு அணுவை இன்னுமே அவங்களால மருமகளாக ஏற்றுக்க வைக்க முடியல. அது இல்லாமல் இந்த மாதிரி டான்ஸ்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. அதனால கூட அவள் வீட்டில் சொல்லாமல் மறைச்சிருக்கலாம்.
ஆனால் எனக்கு இதுதாங்க பிடிக்கவே இல்லை. என்னன்னா அவங்க எல்லார்கிட்டையுமே பாசமாக இருக்காங்க. என்கிட்ட எவ்வளோ பாசமாக பேசுகிறாங்க தெரியுமா? ஆனால் அணுவை பார்த்தா மட்டும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க. பார்க்கவே கஷ்டமாக இருக்குங்க. எல்லார் முன்னாடியும் அணுவை ஏதாவது சொல்கிறப்ப அனு எவ்வளோ ஃபீல் பண்ணுறா தெரியுமா? ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க ஏங்க எப்படி இருக்காங்க? அவங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியல. ஆனால் பையன் ஆசைப்பட்ட வாழ்க்கையை தானே வச்சுருக்காங்க. அதை அவங்க புரிஞ்சிக்கலாம்ல. கொஞ்சமாச்சும் அணுக்கு சப்போர்ட் பண்ணலாம் தெரியுமா? பாவம், இது எதுவுமே அர்ஜுன் அண்ணாக்கும் தெரியாது. அர்ஜுன் அண்ணா கிட்ட சொல்லுடினா அவள் எதுவுமே சொல்லவும் மாட்டேன்றா. வீட்டில் யார்கிட்டயும் இதை பற்றி சொல்லவும் கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கா. இதெல்லாம் எப்போ கண்டுபிடிச்சி எப்போ சரியாகுமோ எனக்கு தெரியலங்க.
எனக்கும் புரியுது பிரியா, அவங்க அணுவை ஒரு மாதிரி தான் நடத்துகிறாங்க. அது அர்ஜுனுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் புரியும். ஆனால் அவனால் அம்மா கிட்ட போய் பேச முடியல. அம்மா மட்டும்தானே அவனுக்கு இருக்காங்கன்ற மாதிரியே இருக்கான். ஆனால் வேற ஏதோ பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அனு வந்து அனு தனியாக இருக்கிறப்ப ஏதோ நிறைய பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் பிரியா. எனக்கும் கரெக்டாக தெரியல.
அப்படிதான் நானும் நினைக்கிறேன்.
சரி விடு, அதுவும் சரியாகும். எல்லாம் அர்ஜுன் பார்த்துப்பான். ஆமா, நீ அம்மா அப்பா கிட்ட பேசிட்டியா என்ன? இங்க வந்ததுலேருந்து நீ ஃபோன் பேசின மாதிரி நான் பார்க்கவே இல்லடி. அப்புறம் அவங்க ஃபீல் பண்ண போறாங்க.
<laughs> இல்லைங்க, வீட்டுக்குள்ளே நெட்ஒர்க்கே கிடைக்கல. அதனால் இன்னைக்கு காலையில் கார்டனில் நின்று கொஞ்ச நேரம் பேசினேன்.
சரிடா. சரி, உனக்கு டயர்ட் ஆகலையா என்ன? இவ்வளோ நேரம் முழிச்சிருக்க, தூங்கலாமா?
சந்தோஷ், நான் இப்படியே உங்கள் நெஞ்சில் சாஞ்சி தூங்கட்டுமா?
என்னம்மா
கொஞ்ச நேரம் அப்புறமா நம்ம எந்திரிச்சு போய் படுத்துக்கலாம்.
இதெல்லாம் நீ என்கிட்ட கேட்கணுமாடி? வா.
கார்காலம் அழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும். தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா? நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
என்னடி செல்லம், அம்மா குட்டி தூக்கம் வரலையா இன்னைக்கு உங்களுக்கு? அதனாலதான் இன்னும் தூங்காம விளையாடிட்டு இருக்கீங்க. மலையை பார்த்து ரசிச்சிட்டு இருக்கீங்களா பட்டுக்குட்டி? உங்க அம்மா என்னடா பண்றா இன்னும்? செல்லம் என் பட்டு.
ம், அப்பாவும் பையனும் இன்னும் தூங்கலையா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
நானும் என் பையனும் விளையாடிட்டு இருக்கோம். இல்லடி பட்டு. என்ன மேடம் இப்பதான் வந்திருக்கீங்க? இவ்வளோ நேரமா வேலை பார்த்துட்டு இருந்தீங்க?
அட நீங்கள் வேறங்க, என்ன வேலை இருக்கு? ஒரு வேலையும் இல்லை. மழை வந்துட்டு இருந்ததா வெளியே இருந்து பார்க்க சூப்பராக இருக்குங்க. அதான் கொஞ்ச நேரம் உட்காந்து அங்கே பார்த்துட்டு வந்தேன்.
தனியாவா இருந்த?
இல்லைங்க, அனுவும் இருந்தா. தனியாவது நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறதாவது. அனு உட்காந்து பார்த்துட்டு இருந்தா. சரி கொஞ்ச நேரம் அவ கூட நானும் பேசிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு தூக்கம் வர மாதிரி இருந்ததா எந்திரிச்சு வந்துட்டேன். அவள் இன்னும் அங்கே தான் உட்காந்துருக்கா.
ஓ அப்படியா? ஆனா இந்த நைட் டைம்ல தனியா உட்காந்துருக்கான்னு சொல்ற, ஏன் ரூம்க்கு போலாம்ல?
அதாங்க நானும் கேட்டேன். அர்ஜுனுக்கு ஏதோ ஒர்க்காமா, அவன் காலில் இருக்கான், அதனால தான் உள்ளே டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு வந்து வெளியே உட்காந்துருக்கேன் அண்ணி அப்படின்னு சொன்னான். சரின்னு நானும் விட்டுட்டேன்.
ஓ சரி சரி. ஓய் என்னடி நின்னுட்டே இருக்க, வந்து உட்காரு வா.
எங்க அங்கேயா? இருக்கிறதே கொஞ்சோண்டு இடம், அதில் நீங்கள் ரெண்டு பேர் உட்காந்துருக்கீங்க. இதில் நானும் வந்து உட்காந்தா தாங்குமா என்ன?
ஏய் அதெல்லாம் தாங்குண்டி வா. நான் ஒன்றும் அவ்வளோ வீக் பாடிலாம் கிடையாது. என் பொண்டாட்டி என் பிள்ளையெல்லாம் தாங்க முடியும், வந்து உட்காரு வா.
ம் ம் போதுமா?
போதுண்டி அம்மு.
முகில் என்னடா இன்னைக்கு இன்னும் தூங்காம இருக்க?
அவன் அப்பா கூட விளையாடிட்டு இருக்கானா, அதான் இன்னும் தூக்கம் வரலையா? ஆமா தானடி தங்கம். விடுடி, அவனுக்கு தூக்கம் வரப்ப தூங்கட்டும், அவனை ஃபோர்ஸ்லாம் பண்ணக்கூடாது. பாவம் காலையிலேருந்து நல்லா விளையாடிட்டு ஜாலியா இருக்கான். விடு, அவனுக்கு எப்போ தூக்கம் வருதோ அவன் தூங்கட்டும்.
அதுக்கு இல்லைங்க, ரொம்ப நேரம் முழிச்சிருந்தான்னு வைங்க, நைட் அடிக்கடி எந்திரிச்சிட்டே இருப்பான். அதான்.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நல்லா விளையாடி இருக்கான்ல, நல்லா டயர்டாக வேற இருக்காரு சார். அதனால தூங்கினா இன்னைக்கு அடிக்கடி எந்திரிக்க மாட்டான்னு நினைக்கிறேன்.
ம் பார்ப்போம். ஒரு வேளை நைட் அடிக்கடி எந்திரிச்சானா நீங்கள் தான் பார்த்துக்கணும் பாருங்க. நான்லாம் எந்திரிச்சு பார்த்துக்க மாட்டேன். உங்களை எழுப்பி விட்டுட்டு நான் தூங்கிடுவேன்.
இதுல என்னடி இருக்கு? என் பையனை பாத்துக்கிறதுக்கு எனக்கு என்ன கஷ்டம்? நானே பாத்துக்கிறேன், நீ நிம்மதியா தூங்கு.
ம் ம்
சரி அம்மு, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன்.
ம் கேளுங்க.
அது இன்னைக்கு மத்தியானம் நீ அத்தை கிட்ட நின்று பேசினதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். அனுவை அவங்களுக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரியும். ஆனா இன்னுமாடி புரிஞ்சிக்கல, கொஞ்சமாச்சும் அவளை புரிஞ்சுக்கலாம்ல. ஏன் இவ்வளோ கோவத்தை காட்டுறாங்க?
நானும் எவ்வளவோ சொல்லிட்டேங்க, அவங்க கேட்குற மாதிரியே இல்லை. அவங்க அவங்க அண்ணன் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கலன்ற கோவத்திலே இருக்காங்க. அதுவும் இன்னைக்கு அண்ணு டான்ஸ் வேற ஆடிட்டா. சோப்பா அம்மா எவ்வளோ கோவமாக இருந்தாங்கன்னு தெரியுமா? அண்ணியும் நானும் அவங்கள சமாதானப்படுத்துறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அப்பா என்னால் முடியல.
என்ன பண்றது போ, எல்லார் வீட்லேயுமே இருக்க பிரச்சனை தான்.
ம் சரியாயிடும்னு நினைக்கிறேங்க, பார்க்கலாம்.
என் பையன் இப்போதைக்கு தூங்குற மாதிரி தெரியல, நீ போய் தூங்கு போ, நான் அவனை பார்த்துக்கிறேன்.
ம் எனக்கு தூக்கம் வரல, பரவாயில்ல, நானும் உங்கள் கூட கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன்.
சரி.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன்.
காட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான்
மாமா,
சொல்லுமா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுறேங்க.
கேட்கிறேன். மழை துளி என்னதவம் தான் செய்ததோ, மலர் கொண்ட
சரி சரி தூங்கு.
ம்.
மார்போடு தொட்டாடுதே.
ம்.
மழை துளி தொட்ட இடம் நீ தீண்டவோ, நினைக்கையில் உள்ளூர கல்லூருதே.
இந்த மலையை பார்க்கவே எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஜாலியாக எந்திரிச்சு நனைஞ்சு விளையாடணும் போல் இருக்குது. அப்புறம் யாராச்சும் பார்த்தா அதுவும் திட்டுவாங்களே. அவருக்கு கால் இருந்தது, முடிச்சிட்டாரா என்னன்னு தெரியல. சரி, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு உள்ளே போவோம்.
இந்த அனு எங்க போனானே தெரியல. ரொம்ப நேரமா ரூம்க்கே வராம என்ன பண்ணிட்டு இருக்கான்? நான் ஒர்க் முடிச்சுட்டு போய் ஃப்ரெஷ் அப் ஆயிட்டே வந்துட்டேன். இன்னும் என்ன பண்றான்னு தெரியலையே. வெளியே மழை வேற நல்லா வந்துட்டு இருக்கு. எல்லாரும் போய் படுத்திருப்பாங்களே. டைம் இவ்வளோ ஆச்சு, இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கா? சரி போய் பார்த்துட்டு வருவோம்.
சரி, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருந்துட்டு உள்ளே போவோம்.
அனு என்ன பண்றா? ஓ மேடம் தண்ணியில விளையாடிட்டு இருக்கீங்களோ? இருடி வரேன். அனு, இவ உள்ள வருவா வருவா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தா ஜாலியா விளையாடிட்டா இருக்க. உன்னா
அச்சோ, போச்சு போச்சு, அவர் வந்துட்டாரு. சோ, விளையாடிட்டு இருந்தது பார்த்துட்டாருன்னு நினைக்கிறேன். போச்சு, திட்டு வாங்க போறேன். வாங்க மாமா.
மேடம் என்ன பண்றீங்க?
அது வந்து மாமா, அது வந்து
நான் சொல்லட்டுமா? ஜாலியா மழை தண்ணியில உட்காந்து விளையாடிட்டு இருக்கேன், அப்படிதானே?
அது ஒன்றும் இல்லை மாமா, சும்மா தான். நீங்கள் உள்ளே ஃபோன் பேசிகிட்டு இருந்தீங்க, எனக்கு போர் அடிச்சது. வெளியே வந்தேன்னா மழை வேற நல்லா வந்துட்டு இருந்தது. அதான் சும்மா உட்காந்துட்டு தான் இருந்தேன், விளையாடலாம் இல்லை.
பார்த்துட்டேன்டி நானு.
பார்த்துட்டீங்களா? சரி மாமா, உங்களுக்கு ஒர்க் முடிஞ்சிச்சா? போகலாமா?
முடிஞ்சதுங்க மேடம். வரீங்களா இல்ல இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடணுமா?
இல்லை இல்லை மாமா, விளையாடி முடிச்சிட்டேன், போகலாம்.
வா.
ஆ அம்மா,
ஏ பாத்துடி.
ஆ அம்மா,
ஷோ இரு அனு இரு.
அம்மா, கால் ரொம்ப வலிக்குது மாமா.
ஏன் அனு இப்படி இருக்க? மேலையும் கீழையும் பார்த்தே நடக்கிறது இல்லை. எப்ப பார்த்தாலும் எங்கேயாச்சும் இடிச்சுக்க வேண்டியது. தண்ணியில விளையாடிட்டு இருந்த மேலே ஏறுறப்ப பார்த்து ஏறணும்ல, இல்லைன்னா இப்படிதான் வலிக்கு விட்டு விழ முடியும். ஷோ இரு, ரூம்க்கு போலாம் வா.
மாமா ரொம்ப வலிக்குது.
சரி அனு, ஒன்றும் இல்லை வா.
ரொம்ப வலிக்குதுங்க
சரி சரி இரு இரு, நான் பாக்குறேன் இரு. பெட்ல உன்னை படுக்க வச்சுட்டு பாக்குறேன், வெயிட் பண்ணு.
அம்மா.
ஒன்றும் இல்லை அனு இரு.
மாமா முடியலங்க, ரொம்ப வலிக்குது கால்.
சரி அனு, என்னை விடுடி, நான் போய் பாக்குறேன். காலில் ஏதாச்சும் சுளுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல. கொஞ்சம் நீவி விட்டா சரியா போயிடும், விடு.
நீங்க கூடவே இருங்க.
ஓ அனு விடு அனு, நான் உன் கூட தானே இருக்கேன். உன் காலை பார்த்துட்டு வரேன், விடு.
ம்.
ஆ ஆ அங்கதான் வலிக்குது. ஆ
சரி சரி, இரு இரு.
ஆ ரொம்ப வலிக்குது, விடுங்க.
ஷோ, ஒரு நிமிஷம் இருடி. இந்த இடத்துல சுளுக்கு எடுத்து தானே ஆகணும். ஒரு நட்டு வந்துட்டா சரியா போயிடும் அனு. ஒரு நிமிஷம் இரு.
ஆமா.
ஏய், ஒரு 2 நிமிஷம் கத்தாம இருடி. மெதுவா வச்சா அலாண்டி, யாராச்சும் வந்துட போறாங்க.
ஏன் வலி எனக்கு தான் தெரியும். இப்போ கை எடுக்க போறீங்களா இல்லையா? நீங்கள் ஒன்றும் நட்டு எடுக்க வேணாம், ஒன்றும் வேணாம், கை எடுங்க. ஆ
அவ்வளவுதான் அனு, முடிஞ்சது. இப்போ ஓகேவா?
இப்போ நம்ம ஓகேன்னு சொல்லி முகத்தெல்லாம் மாற்றிட்டா இவர் நம்மக்கிட்ட இருந்து போயிடுவாரே. என்கிட்ட விடக்கூடாது. இதுதான் உனக்கு நல்ல சான்ஸு, யூஸ் பண்ணிக்கோ.
ஏய், உன்கிட்ட தாண்டி கேக்குறேன், ஓகேவா இல்லையா?
இல்லைங்க, இன்னுமே வலி லைட்டாக இருக்கு.
என்னது இன்னும் இருக்கா? இல்லையே, நட்டு வந்துருச்சுடி, வலி இருக்காதே.
அச்சோ, என்ன பண்ணுறது? வந்துருச்சு. வலி முன்னாடி இருந்த அளவு இல்லை, ஆனால் லைட்டாக வலி இருக்கு.
சரி சரி, அது காலையில எந்திரிச்சுன்னா சரியாயிடும்.
ம்
சரி அனு, நீ தூங்கு.
நீங்கள் எங்கே போகிறீங்க?
நான் எங்கடி போவேன், நானும் தூங்க தான் போறேன்.
ஓ,
என்ன ஏதாவது சொல்லணுமா என்ன?
அது ஒன்றும் இல்லை, என்கிட்ட வாங்க.
என்னது?
சொன்னாலும் புரியறதில்ல, கிட்ட வாங்க.
ஏய் விடுடி. அனு, என்ன பண்ற? விடு.
ம்
ஏய் சொன்னா கேளுடி, விடுடி.
முடியாது.
அர்ஜுனு, இவ ஒரு முடிவோட தான் இருக்கா போலயே. எப்படி இப்ப இவளை சமாளிக்கிறது? ஏய், இப்படியே பார்த்துட்டு இருந்தா எனக்கு கழுத்து வலிக்குதுடி, விடு.
நான் விடணும்னா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷனா?
ம்
சரி சொல்லு, என்ன?
எனக்கு ஒரு கிஸ் கொடுங்க.
என்னது? அதெல்லாம் முடியாது, விடுடி.
இங்கே பாருங்க, நீங்கள் பண்ணுறது சுத்தமாக சரியில்லை சொல்லிட்டேன். என் மேலே உங்களுக்கு கோவமே இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ரொம்ப தான் ஓவராக பண்ணுறீங்க. அப்புறம்
இப்ப என்னடி உனக்கு வேணும், அவ்வளவுதானே?
அடி உன் மூச்சினை
நான் தரேன்.
அது.
மெல்ல நான் கேட்கிறேன், அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. உந்தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது, அந்த அசைவுக்கு நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் மூன்றும் சேரும் ஓரிடம் கண்டேன் பெண்ணே நான் உன்னிடம். பெண்ணெல்லாம் பெண் போல இருக்க, நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க, பூமிக்கு வந்தாய தேவதை போலவே.